أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. alhajj أشهر معلومات فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق ولا جدال في الحج وما تفعلوا من خير يعلمه الله وتزودوا فإن خير الزاد التقوى واتقوني يا أولي الألباب. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபாய் தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, புனிதமான ஹஜ்ஜுடைய கடமை நெருங்கி வரும் இந்த வேளையில் ஹாஜிகள் உலகத்தின் ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் மக்கமா நகரத்தை நோக்கி பயணம் புறப்படுவதற்கு தன்னை தயார்படுத்திக் கொள்ளக்கூடிய தருணமாக இந்த நாட்கள் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய கிருபையினால் ஒவ்வொரு வருஷமும் சவுதி அரசாங்கம் 25 லட்சம் முதல் 35 லட்சம் மக்கள் வரைக்கும், ஹாஜிகள் வரைக்கும் அவர்கள் ஹஜ் செய்வதற்கு அனுமதி கொடுக்கிறார்கள். ஒவ்வொரு வருஷமும் 25 லட்சத்திலிருந்து 35 லட்சம் வரைக்கும் அதிகமான மக்களை ஹஜ்ஜிக்கு அனுப்பக்கூடிய நாடுகளில் இந்திய நாடு மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. இந்தியாவிலிருந்து மட்டும் 1.75 லட்சம் மக்கள் ஹஜ்ஜிக்காக இந்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் செல்ல இருக்கிறார்கள். அதிலும் ஹஜ்ஜி கமிட்டியின் மூலமாக 1,40,000 ஹாஜிகளும், தனியாரின் மூலமாக 38,000 ஹாஜிகளும் இன்ஷா அல்லாஹ் ஹஜ் செய்வதற்கு பயணம் செல்ல தயாராக இருக்கிறார்கள். அதில் இந்தியாவிலிருந்து முதல் விமானம் கடந்த 18ஆம் தேதி புறப்பட்டு விட்டது. குறிப்பாக நமது தமிழ்நாட்டில் இந்த வருஷம் ஹஜ்ஜு கமிட்டியின் மூலமாக மட்டும் 5800 நபர்களும், தனியார் கமிட்டியின் மூலமாக 2800 நபர்களும் இந்த வருஷம் ஹஜ்ஜி பயணம் மேற்கொள்ள இருக்கிறார்கள். அதில் முதல் பயணம் என்பது 26ஆம் தேதி தொடங்க இருக்கிறது. எல்லாம் அல்ல அல்லாஹ் இவ்வருடம் ஹஜ்ஜு செய்யக்கூடிய ஹாஜிகள் அனைவருடைய ஹஜ்ஜையும், இதற்கு முன்பு உண்டான வருடங்களில் யாரெல்லாம் ஹஜ்ஜு செய்தார்களோ, இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களில் யாரெல்லாம் ஹஜ்ஜு செய்ய இருக்கிறார்களோ அனைவருடைய ஹஜ்ஜையும் அவருடைய அமல்களையும் அவருடைய துஆக்களையும் வல்ல ரஹ்மான் கபூல் செய்து மக்பூலான மப்ரூரான ஹஜ்ஜாக அல்லாஹ் ஆக்கி தருவானாக. அவர்களுடைய தீனை அல்லாஹு தாலா பாதுகாப்பானாக. அவருடைய அமானிதம் நம்பகத்தன்மையை அல்லாஹு தாலா பாதுகாப்பானாக. அவர்களுடைய முடிவை நன்மைக்கு உரியதாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அன்பானவர்களே, ஒவ்வொரு வருஷமும் ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடியவர்கள் தான் சந்திக்கின்ற மனிதர்களிடத்தில் தான் ஹஜ்ஜிக்கு செல்கிறேன் என்கிற செய்தியை சொல்வதோடு, எங்களுடைய ஹஜ்ஜி கபூலாகுவதற்கு, கடமைகள் நிறைவேறுவதற்கு, எளிதாக அமைவதற்கு, பாதுகாப்பாக சென்று திரும்பி வருவதற்கு நீங்கள் துஆ செய்யுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வழமை உலகத்தில் பல பகுதிகளிலும் உண்டு, நம்முடைய பகுதிகளிலும் உண்டு. அல்ஹம்துலில்லாஹ். அந்த ஹஜ்ஜு செய்யக்கூடிய மக்கள் சந்திக்கக்கூடிய நபர்கள் அல்லது பார்க்கக்கூடிய நபர்கள் தன்னிடத்தில் இணக்கமாக நடந்து கொள்ளக்கூடிய மனிதர்களாக இருக்கலாம், அல்லது பகைமை கொண்டிருக்கக்கூடிய மனிதராக இருக்கலாம், சொந்தக்காரர்களாக இருந்தும் பேசாத மனிதர்களாக கூட இருக்கலாம். ஆனால் எல்லோரிடத்திலும் என்ன செய்யணும்? தான் சென்று இப்படி ஒரு பயணம் மேற்கொள்கிறேன், அந்த ஹஜ்ஜுடைய அமல் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெறணும், அதன் மூலமாக இம்மையிலும் மறுமையிலும் நாங்கள் பலனடையணும், எங்களுக்காக நீங்கள் துஆ செய்யுங்க, நாங்களும் உங்களுக்காக துஆ செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அவரிடத்தில் அவருடைய துஆவை பெறுவதற்கு முயற்சி செய்யணும்.
அது மாதிரி யாராவது நம்மிடத்தில் இது போன்ற கோரிக்கையை முன்வைக்க வந்தால், ஹஜ்ஜுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி யாராவது சொல்லி வந்தா, இதுவரைக்கும் நம்மோடு பிரிவோடு இருந்த மனிதராக இருந்தாலும் சரி, பகைமையாக இருந்த மனிதராக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு வார்த்தையால், சொல்லால், செயலால், இழப்புகளால் நமக்கு காயத்தை ஏற்படுத்தி இருந்த மனிதர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்காக வேண்டி அந்த பகைமையை மறந்து அல்லாஹ்விற்காக என்ன செய்யணும், அவருடைய நலனுக்காக நன்மைக்காக ஹஜ்ஜு கபுலாகுவதற்காக நாம் துவா செய்யணும். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கும் நீங்கள் துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புவதோடு, நமக்கும் சரி நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் மக்பூலான மப்ரூரான ஹஜ்ஜுடைய நசீபு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி துவா செய்யுங்க. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தர்பாருக்கு நீங்கள் சென்றால், அவர்கள் அடங்க பெற்றிருக்கக்கூடிய துயில் கொள்ளக்கூடிய அந்த மக்பராவிற்கு நீங்கள் சென்றால் எங்களுடைய சலாத்தை நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சலாம் சொல்லி அனுப்பணும். அன்பானவர்களே, இது நம்முடைய வளமையில் இருக்கக்கூடிய விஷயம். சரி, யாராவது ஹஜ்ஜிக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்ல வந்தால் துவா செய்யுங்க அப்படின்னு சொன்னால் நாம் எப்படி துவா செய்கிறது? இதுவரைக்கும் நாம் கேட்ட விஷயம் இருக்குதே, இது நடைமுறையில் நாம் பின்பற்றக்கூடிய விஷயம். சில பேர் சொல்லுவாங்க, ஃபி அமான் இல்லா, அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பழக்கம் இருக்குது. இன்னும் சிலர்கள் சொல்லுவாங்க, நீங்கள் போயிட்டு வாங்க, அல்லாஹ் தஆலா உங்களுடைய ஹஜ்ஜை மப்ரூரான மக்பூலான ஹஜ்ஜாக ஆக்குவானாக அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சிலர்கள் சொல்லுவாங்க, உங்களுடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து அன்று பிறந்த பாலகனாக இந்த ஊருக்கு மீண்டும் வருவதற்கு அல்லாஹ் கிருபை செய்வானாக அப்படின்னு சொல்லி அனுப்புவாங்க. ஆக பல வார்த்தைகள் பல துஆக்களாக மாற்றமடைந்து நம்முடைய வாயிலிருந்து வெளிப்படுவதை நாம் கேட்கிறோம், பார்க்கிறோம், நாமளும் என்ன செய்கிறோம், அந்த வார்த்தைகளை மொழிகிறோம். ஆனால் முறையாக நாம் எப்படி துஆ செய்யணும் அதை நாம் தெரிந்து கொண்டால் நாமளும் என்ன செய்யலாம், இன்ஷா அல்லாஹ் அதை பின்பற்றலாம். மற்றவர்களுக்கும் இப்படித்தான் துஆ செய்யணும் என்பதை நாம் சொல்லிக் கொடுக்கலாம். கண்ணியத்திற்குரியவர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த அழகான ஒரு வழிமுறை. சாலிம் பின் அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நமக்கு இந்த செய்தியை சொல்றாங்க. அந்த சஹாபி சொல்றாங்க, என்னுடைய தந்தை அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பிரயாணம் செய்யக்கூடிய மனிதரை கண்டால், யாராவது பிரயாணம் போறாங்க, அவர்களை கண்டால் அவர்களை பக்கத்தில் அழைத்து சொல்வார்கள், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுபோன்று பயணம் செய்யக்கூடிய செல்ல இருக்கக்கூடிய மனிதர்களை எப்படி வழி அனுப்புவார்களோ அதுபோல நான் உங்களை வழி அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன துஆவை ஓதுவாங்க.
அஸ்தௌதிஉல்லாஹ தீனக வ அமானதக வ ஹவாதீம அமலிக. சின்ன வார்த்தை, மூன்று முக்கியமான விஷயங்களை நபிகளார் குறிப்பிட்டு அந்த மூன்றுக்கும் பாதுகாப்பை அல்லாஹ் வழங்குவானாக அப்படின்னு சொல்லி துவா செய்து அனுப்புவார்கள். அஸ்தௌதிஉல்லாஹ தீனக வ அமானதக வ ஹவாதீம அமலிக, இதுதான் அந்த துவா. அன்பானவர்களே, இதுல என்ன அர்த்தம்? அல்லாஹ் உங்களுடைய மார்க்கத்தையும் உங்களுடைய அமானிதத்தையும் நம்பகத்தன்மையையும் செயல்களுடைய முடிவையும் பாதுகாக்க அல்லாஹ்விடத்தில் நான் வேண்டுகிறேன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஏன்னா இந்த மூணுமே ரொம்ப முக்கியமானது. யாராவது யுத்தத்திற்கு போறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு தூரமான தேசத்திற்கு வியாபாரத்திற்கு போறாங்க அப்படின்னு சொன்னால், அல்லது வேறு ஏதாவது ஒரு வேலை விஷயமாக அவர்கள் செல்வதாக இருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இப்படி துவா செஞ்சு அனுப்புவாங்க. ஏன்னா இந்த மூணுமே முக்கியம் இல்லையா? தீன், அமானத், நல்ல முடிவு. இந்த மூணுமே ஒவ்வொரு முஃமின்களுக்கும் ரொம்ப முக்கியமானது. அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி துவா செய்து அனுப்பினார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, தீன் எந்த அளவிற்கு முக்கியமானது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீனிலே ஆஃபியத்தை கேட்டார்கள். தீனிலே ஆஃபியத்தை கேட்டாங்க. நாம் உடம்புக்கு ஆரோக்கியத்தை கேட்போம், உள்ளத்திற்கு அமைதியை கேட்போம், அப்படிலாம் நாம் துவா கேட்குறோம். நபிகளார் துவா செய்யும் போது தீனில் ஆஃபியத்தை கேட்பார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃப்வ வல் ஆஃபியத்த ஃபி தீனி வ துன்யாய வ அஹ்லி வ மாலி. யா அல்லாஹ், உன்னிடத்தில் நான் மன்னிப்பையும் ஆஃபியத்தையும் நலனையும் கேட்கிறேன். இதில் எல்லாம் என்னுடைய தீனிலே நலனை தருவாயாக, வ துன்யாய இந்த உலக வாழ்க்கையிலே நலனை தருவாயாக, வ அஹ்லி என்னுடைய குடும்பத்தார்களிடத்தில் நலனை தருவாயாக, வ மாலி என்னுடைய பொருட்களில் பொருளாதாரத்தில் நலனை தருவாயாக என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வார். அப்போ தீனுங்கிறது எவ்வளோ முக்கியமானது, அது எவ்வளோ உயர்வானது, அதில் நலன் வேண்டும் என்பதை நபிகளார் உணர்ந்ததனால் அல்லாஹ்விடத்தில் அப்படி துஆ செஞ்சாங்க.
இன்னொரு ஹதீஸ்ல இப்படி வருகிறது, நபிகளார் கேட்பார்கள், அல்லாஹும்ம அஸ்லிஹ் லி தீனி வ வஸ்ஸிஅ லி ஃபீ தாரி வ பாரிக் லி ஃபீ ரிஸ்கி. யா அல்லாஹ், மார்க்கத்தை சீர்படுத்துவாயாக, என்னுடைய தீனை நீ சீர்படுத்துவாயாக, என்னுடைய வீட்டில் விஸ்தீரணத்தை ஏற்படுத்தி தருவாயாக. வ பாரிக் லி ஃபீ ரிஸ்கி, என்னுடைய ரிஸ்கிலே நீ பரக்கத்து செய் ரப்பே என்று முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆ செய்வாங்க. நாமளும் இப்படி துஆ செய்யணும். நாம பெரும்பாலும் என்ன துஆ கேட்கிறோம்? நோய் வந்தா யா அல்லாஹ் அந்த நோயை விட்டு பாதுகாப்பாயாக அப்படின்னு கேட்பவர்கள் அதிகம். நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கும்போது யா அல்லாஹ் ஆரோக்கியத்தை கொடு, ஆரோக்கியத்திலேயே நான் எப்பொழுதும் இருப்பதற்கு கிருபை செய் அப்படின்னு கேட்கிறது ரொம்ப அரிது. அதுபோல பொருளாதாரத்தை கேட்கக்கூடிய நாம், கஷ்டமாக இருக்கும்போது பொருளாதாரத்தை கேட்கக்கூடிய நாம், பொருளாதாரம் நம்முடைய கைவசம் இருக்கின்ற போதே பொருளாதாரத்தில் பரக்கத்தை ஏற்படுத்தணும், பொருளாதாரத்தை கொண்டு நன்மையான காரியங்கள் செய்து அதன் மூலமாக இம்மையிலும் மறுமையிலும் பலனடையக்கூடிய பாக்கியத்தை தார் ரப்பே என்று துஆ கேட்பது ரொம்ப குறைவு. மார்க்கம் தொடர்பாக பின்பற்றி வாழும் விஷயத்திலும் சரி, அந்த தீன் நம்மிடத்தில் வாழ்வியலாக இருக்க வேண்டும் என்கிற எண்ணத்திலும் சரி, அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வது ரொம்ப குறைவு. ஆனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி துஆ செய்தார்கள், யா அல்லாஹ் என்னுடைய தீனில் நலனை தாரப்பே, என்னுடைய தீனை என்னுடைய மார்க்கத்தை சீர்படுத்தி தாரப்பே அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். அன்பானவர்களே, தீன் என்பது அவ்வளவு முக்கியமானது. நாமெல்லாம் அல்லட்ட துஆ கேட்காமலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமா சொன்ன தாய்க்கும் தந்தைக்கும் அல்லாஹு தஆலா பிள்ளையாக நம்மை பிறக்க வைத்தான். எவ்வளவு பெரிய பாக்கியம்! அந்த ஒரு பருவம் வந்தபோது அது நமக்கான கடமையாக ஆகியிருக்கிறது. அல்லாஹ் ஒருவன் என்று ஏற்றுக்கொள்வதும் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதை மனதால் உறுதி ஏற்பதும் நம் மீது கடமை என்பது மட்டுமல்ல, மார்க்கம் எதையெல்லாம் ஹக்கு என்று சொன்னதோ அதை நாம் ஏற்றுக்கொள்வதும், எது நல்வழி என்று அடையாளப்படுத்தியதோ அந்த நல்ல வழியிலே நாம் பயணிப்பதும் நம் மீது கடமை. ஹலால் ஹராமை பேணி நடப்பதும் நம் மீது கடமை. மரணம் எல்லோருக்கும் உண்டு என்று நம்பக்கூடிய நாம் அந்த மரணத்திற்கு பின்பு மன்னரை வாழ்க்கை உண்டு, மறுமை நாள் உண்டு, மறுமை விசாரணை உண்டு, நல்லோருக்கு சொர்க்கம் உண்டு, தீயோர்களுக்கு நரகம் உண்டு என்றெல்லாம் நாம் நம்ப வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்கிறது. இப்படி நம்பிக்கை கொண்டால் இவன் முஃமின்.
இவன் ஒரு முஸ்லீம். அன்பானவர்களே, இந்த நம்பிக்கையை கடந்து ஒன்று இருக்கிறது. அதுதான் அதன் பிரகாரம் எதை நாம் நம்பிக்கை கொண்டோமோ அதை நாம் லட்சியமாக கொண்டு நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோம். தீனை ஏற்றிருக்கிறோம், தீன்படி வாழ்கிறோமா என்பதை நாம் யோசிக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆ கேட்டாங்க, யா அல்லாஹ் என்னுடைய தீனின் நலனை தாரப்பே, என்னுடைய தீனை, என்னுடைய வழியை, என்னுடைய பாதையை, இந்த மார்க்கத்தின் வழியை நீ சீராக்கி தாரப்பே என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆ கேட்டாங்க. அப்படின்னு சொன்னா அது சாதாரணமான ஒரு வார்த்தை அல்ல. அது எல்லா உம்மத்துக்கும் எல்லா மனிதர்களுக்கும் ரொம்ப அவசியமான விஷயம் என்பதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்ப நாம பிறக்கின்ற போதே ஈமான் கொண்ட ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் பிள்ளையாக நாம் பிறந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். பிறந்து நாம் வளர்கின்ற அந்த பருவத்திலும் வாழும் வாழ்க்கையிலும் வாழ்வினுடைய முடிவிலும் தீனின் பிரகாரம் வாழ்ந்து தீனின் பிரகாரம் மரணிக்கக்கூடிய அந்த பாக்கியம் இருக்கிறதே, அது எவ்வளவு உயர்வானது. அது எல்லோருக்கும் கிடைத்திடுமா? கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசை, நமக்கும் ஆசை, ஆசை எல்லோருக்கும் உண்டு. ஆனால் அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கு முயற்சிகள் தேவை, அல்லாஹ்வுடைய உதவி தேவை. நாம் அவரிடத்தில் துஆ செய்ய வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்ப தீன் என்பது ரொம்ப முக்கியமானது. அதனாலதான் தீனில் பாதுகாப்பை பிரயாணம் செய்யக்கூடியவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்து அனுப்பி வைப்பார்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி வேண்டுமானாலும் தடுமாறலாம். நாம கலிமா சொன்ன பெற்றோர்களுக்கு பிள்ளைகளாக பிறந்தோம், அல்ஹம்துலில்லாஹ். இந்த பிள்ளைகள் கடைசி வரைக்கும் ஈமானோடு பயணித்து அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன அழகான வழிமுறையை பின்பற்றி வாழ்ந்து மறைந்தார்களா எல்லோரும் அப்படின்னு சொன்னா சிலர்கள் எத்தனையோ நபர்கள் தடமாறி இருப்பார்கள். இன்னும் சொல்ல போனால் இஸ்லாத்தை விட்டும் சிலர்கள் வெளியேறி கூட இருக்கலாம். அல்லாஹ் பாதுகாக்கணும். கண்ணியத்திற்குரியவர்கள், இன்னும் எத்தனையோ மனிதர்கள் பிறக்கின்ற போது ஈமான் இல்லாத பெற்றோருக்கு பிள்ளையாக பிறந்தவர்கள் எத்தனையோ மனிதர்கள் இஸ்லாத்தை ஏற்று நல்ல சீதேவிகளாக வாழ்ந்து மறைந்தவர்களும் உலகத்தில் உண்டு. நம்முடைய கையில் எதுவுமே இல்லை. அதனாலதான் அல்லாஹ்விடத்தில் நாம துஆ செய்யணும், யா அல்லாஹ் தீனின் பிரகாரம் வாழுகின்ற நசீபை எனக்கு தாரப்பே அப்படின்னு சொல்லி துஆ கேட்கணும். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு செய்தி புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு மனிதர், கிறிஸ்துவ மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் இஸ்லாத்தில் இணைகிறார்.
இஸ்லாத்தில் இணைந்த பின்பு சூரா அல் பக்கராவை ஓதுகிறார், ஆல இம்ரான் சூராவை ஓதுறாங்க. அழகான ஓதுதல், இறைவனுடைய வேதம் அல்லவா அது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தையும் அந்த மனிதர் பெறுகிறார். எவ்வளவு பெரிய பாக்கியம்! நமக்கெல்லாம் ஆசை இருக்கிறது, ஆனால் இது சாத்தியமாகுமா இந்த உலகத்தில்? ஒன்று கனவில் நடக்கும், நினைவில் நடக்க வேண்டும் என்று சொன்னால் மறுமை வரைக்கும் காத்திருக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் அந்த நசீபையும் நினைவிலும் கனவிலும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். அப்ப அந்த சஹாபிக்கு அந்த பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். நபியை அந்த மனிதர் சந்தித்தார். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதருக்கு முக்கியமான ஒரு பொறுப்பை கொடுத்தார். உலகத்தில் வாழ்ந்த எத்தனையோ மனிதர்களுக்கு கிடைத்திடாத பாக்கியம், இறைவனுடைய புறத்திலிருந்து வருகின்ற வஹியை எழுதக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதருக்கு கொடுத்தார். அந்த மனிதர் அந்த வஹியை, இறை வார்த்தையை, இறைவனுடைய வார்த்தைகளை, அந்த பேச்சுக்களை எழுதினார். ஒரு நேரத்தில் இஸ்லாத்தை விட்டும் அவர் வெளியேறி அவர் மதம் மாறினார். வெளியே போனவர் சொன்னாரே, முஹம்மது நபிக்கு எதுவுமே தெரியாது, நான் எதை எழுதி கொடுத்தேனோ அதை தவிர எதுவும் தெரியாதுன்னு சொன்னார். அல்லாஹ் தாலா பிறக்கின்ற போது முஸ்லீமாக அவரை பிறக்க வைக்கவில்லை. அவர் வாழும் காலத்தில் இஸ்லாத்திற்கு வந்தார். உயரிய அந்தஸ்தை அல்லாஹ் வழங்கினான். ஆனால் அது நிலை பெறவில்லை. அவர் தடம் மாறினார். தடம் மாறினார் என்பது மட்டுமல்ல, ஒரு இறை தூதருக்கு எதிராக அவர் மக்களிடத்திலே பொய்யான விஷயத்தை பரப்பினார். அவருடைய முடிவு என்னாச்சு தெரியுமா? அவருக்கு மரணம் ஏற்பட்டது. மக்கள் சாதாரணமாக ஒரு மனிதன் மரணமடைந்தால் என்ன செய்வார்களோ அதை செய்தார்கள். ஒரு குழி தோண்டினாங்க, அவரை அதில் வைத்து புதைத்தார்கள். மறுநாள் மக்கள் பார்க்கிறார்கள், குழியில் அடக்கப்பட்ட அந்த மனிதன் உடல் மேல் பரப்பில் அது இருக்கிறது. பூமி அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை, அப்படியே துப்பிவிட்டது. மக்கள் பேசிக்கொண்டார்கள், முஹம்மதும் முஹம்மதை ஏற்றுக்கொண்ட அந்த மக்களும் இப்படி ஒரு காரியத்தை செய்திருக்கிறார்கள். ஏன்னா அங்கிருந்து தானே இவர் இங்க வந்தார், அவர்களுக்கு எதிராகத்தானே இவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அவர்கள் செய்த வேலை என்று அந்த மக்கள் நினைத்து கொஞ்சம் ஆழமாக குழி தோண்டி அந்த உடலை மீண்டும் புதைத்தார்கள்.
அன்பானவர்களே, மறுநாள் அந்த உடலும் மேலே வந்தது. பூமி ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்பொழுதும் அந்த மக்கள் அப்படித்தான் பேசினார்கள். தன்னால் முடிந்த அளவு மிக மிக ஆழமாக குழி தோண்டி அந்த மனிதரை புதைத்து அந்த மக்கள் திரும்பினார்கள். அல்லாஹ் என்ன செஞ்சான்? அந்த பூமியிலிருந்து அந்த உடலை வெளியாக்கினான். பூமி அந்த உடலை துப்பியது. மேற்பரப்பில் அந்த உடலை கண்டு அந்த மக்கள் புரிந்து கொண்டார்கள், இது முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ அவர்களை ஏற்றுக்கொண்ட அந்த மக்களோ செய்த காரியம் அல்ல, இது இறைவனுடைய தண்டனை என்பதை அந்த மக்கள் புரிந்து கொண்டார்கள் என்கிற செய்தியை புகாரி முஸ்லிம் ஹதீஸில் நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் யோசிக்கணும். அந்த தீன் என்பது ரொம்ப முக்கியமானது. அதனாலதான் ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடியவர்கள் நம்மிடத்தில் துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்டு நின்றால் நாம் என்ன செய்யணும்? இந்த துவாவை ஓதணும். அல்லாஹு தாலா உங்களுடைய தீனிலும் உங்களுடைய அமானிதம் நம்பகத்தன்மையிலும் உங்களுடைய செயல்களின் முடிவிலும் நன்மையை தருவானாக, நலனை தருவானாக, நல்ல முடிவை தருவானாக, நன்மையாக்கி தருவானாக அப்படின்னு சொல்லி நாம் என்ன செய்யணும்? துவா செய்யணும். ரொம்ப எளிமையான வார்த்தை. அரபில சொல்ல தெரிஞ்சா அரபில சொல்லுங்க, இல்லை அப்படின்னு சொன்னா நாம் சொன்னதை உள்ளத்தில் வாங்கி உங்களுக்கு தெரிந்த வார்த்தையை கொண்டு இந்த விஷயங்களை சொல்லி அவர்களுக்காக வேண்டி துவா செய்யுங்க. உஹது யுத்தம் நடக்குது. முஸ்லிம்கள் இணை வைக்கக்கூடிய மக்களோடு வீர தீரமாக சண்டையிட்டு கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு மனிதர் சண்டை போடுறாரு. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னால், இணை வைக்கக்கூடியவர்களுக்கு பெரும் சவாலாக அந்த மனிதர் இருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரை பார்க்கிறார்கள். மற்ற சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, நரகவாதிகளில் ஒருவரை நீங்கள் பார்க்க விரும்பினால் இந்த மனிதரை பாருங்கள் அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. யார் அடையாளம் காட்டினாங்க? முஸ்லிம்களுடைய தரப்பில் இருந்து எதிரிகளோடு சண்டையிடக்கூடிய ஒரு மனிதரை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளம் காட்டி சொன்னார்கள், நரகவாதிகளில் ஒருவரை நீங்கள் பார்ப்பதாக இருந்தால் இவரை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். ஒரு சஹாபி நபியினுடைய சொல் ஹக்கானது, சத்தியமானது என்று விளங்கிய ஒரு சஹாபி அந்த மனிதரை கண்காணித்து கொண்டே இருக்கிறார். நபிகளார் இப்படி சொன்னார்களே, ஏன் சொன்னார்கள், அதை நாம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறார். அந்த மனிதரை பார்த்து கொண்டிருக்கிறார். எதிரிகளுடைய வாழ்வீச்சும் எதிருடைய அந்த போர்க்குணமும் அவர்களை எதிர்த்து போர் செய்யக்கூடிய இவருடைய நிலைகளையும் பார்த்து கொண்டே இருக்கிறார். ஒரு கட்டத்தில் இந்த மனிதருக்கு எதிரிகளால் காயம் ஏற்படுகிறது.
காயம் ஏற்படுகிறது. அன்பானவர்களே, இந்த மனிதர் நினைக்கிறார், நாம் விரைவாக மரணத்தை தழுவ வேண்டும் என்று முடிவு செய்து தன்னுடைய கரத்தில் இருந்த வாளின் அடிபாகத்தை பூமியில் நட்டி வைத்து அதனுடைய நுனிபாகம் மேல் நோக்கி இருக்குமே, அங்கே தன்னுடைய மார்பின் நடுப்பகுதியை வைத்து அழுத்துகிறார். அந்த வாள் உள்ளே புகுந்து முதுகின் மேல்புறத்தில் வந்து நின்றது. உயிரை இழந்து மரணமடைகிறார். சுருக்கமாக சொன்னா, ஷஹீத் என்கிற உயரிய அந்தஸ்தை பெறக்கூடிய சூழ்நிலையில் இருந்த அந்த மனிதர் தற்கொலை செய்து கொண்டார். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, நரகவாதிகளில் ஒருவரை நீங்கள் பார்ப்பதாக இருந்தால் இவரை பார்த்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்களே, அவர்களில் ஒருவராகவே அவர் ஆகிவிட்டார். நம்ம யோசிக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தீனை, மார்க்கத்தை நமக்கு தந்திருக்கிறான். அதன் பிரகாரம் வாழுகின்ற நசீபை நமக்கு தர வேண்டும். அதற்கு அல்லாஹ்விடத்தில் நாம துஆ செய்யணும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நல்ல முடிவை நம்மவர்களுக்கு தருவானார். நபிகளார் சொன்னார்கள், அந்த நேரத்தில் ஒரு மனிதன் சொர்க்கத்திற்கு உரியவர்கள் என்னென்ன அமல்களை செய்வாரோ அதுபோன்ற அமல்களை எல்லாம் செய்வார்கள். ஆனால் அவருடைய முடிவு இருக்கிறதே, அவர் நரகவாதிகளில் ஒருவராக ஆகிவிடுவார். இன்னொரு மனிதர் நரகவாதிகள் செய்யக்கூடிய அழிச்சாட்டியங்களை எல்லாம் ஒரு மனிதர் செய்வார். ஆனால் அவருடைய முடிவு சொர்க்கவாதிகளில் ஒருவராக ஆகிவிடுவார் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அப்ப அந்த முடிவுகளை எது தீர்மானிக்கிறது அப்படின்னு சொன்னா, அவனுடைய கடைசியாக செய்யக்கூடிய அந்த செயல்பாடு தீர்மானிக்கிறது. கடைசியாக செய்யக்கூடிய அந்த செயல்பாடு. ஒரு மனிதன் மரணத்தை தழுவுகின்ற நேரம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் இந்த கலிமாவை மொழிந்து மரணம் அடைந்தால் சுபஹானல்லாஹ், எவ்வளவு பெரிய பாக்கியம். சரி, நாமளும் அது மாதிரி சொல்லணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது. எத்தனை எத்தனை மனிதர்கள் ஆசை கொண்டவர்கள் திடீரென சுய நினைவை இழந்து பல நாட்கள் படுத்து படுக்கையாக இருந்த மரணத்தை தழுவி இருக்கிறார்கள். நாம பார்க்குறோமா இல்லையா? அவங்களும் ஆசைப்பட்டவங்க தான். சுய நினைவே இல்லை, எப்படி சொல்ல முடியும்? சிந்தனை தடுமாறி மரணத்தை தழுவிய மனிதர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? பெரியவர்கள் தான். ஆனா தான் எங்கே இருக்கிறோம் என்பது கூட அவங்களுக்கு தெரியாது. நான் எங்க இருக்கிறேன், சொந்தங்கள் தெரியாது, மனைவி தெரியாது, மக்கள் தெரியாது, உறவுகள் தெரியாது, சொந்தங்கள் தெரியாது. நம்ம யோசிக்க வேண்டாமா? அப்ப மரணம் வருகிறது என்பதை நமக்கு அல்லாஹ் சொல்லி சிந்திக்கின்ற திறனை தந்து லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற அந்த வார்த்தையை நமக்கு ஞாபகத்தில் கொண்டு வந்து அதை சொன்ன பின்பு மரணத்தை தருவான் என்பது என்ன நிச்சயம் இருக்கிறது?
நம்முடைய பிள்ளையின் பெயர் கூட சில நேரங்களில் ஞாபகத்திற்கு வருவதில்லை. நம்மோடு பழகிய நண்பர்களுடைய பெயரை சில நேரத்தில் நாம் மற்றவரிடத்தில் சொல்ல வேண்டும் என்று நாம் முயற்சித்தாலும் நல்ல பேரு நல்ல பேரு, ஆனால் ஞாபகத்தில் இல்லையே அது அப்படின்னு சொல்லி நாம் யோசிக்கக்கூடிய நிலையில் நம்முடைய நிலைகள் இருக்கிறது. அப்ப அல்லாட்ட நாம் என்ன செய்யணும்? துஆ கேட்கணும். எப்போ அந்த வார்த்தை வரும்? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படிங்கிற அந்த வார்த்தை எப்பொழுது வெளிப்படும்? அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தையை யார் அதிகமாக சொன்னார்களோ, சொன்னதோடு மட்டுமல்லாமல் அல்லாஹுவை தவிர வேறு இறைவன் இல்லை என்கிற அந்த வார்த்தையோடு அந்த வார்த்தை தன்னுடைய வாழ்க்கையாக யார் அமைத்துக் கொண்டார்களோ, அல்லாஹ் தான் ரப்பு அப்படின்னு சொல்லி நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அந்த அல்லாஹ் இட்ட கட்டளை நாம் நிறைவேற்றணுமா இல்லையா? அப்படி அந்த பண்பை பற்றி யார் வாழ்கிறார்களோ அவர்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அந்த பாக்கியம் கிடைக்கும். வல்ல ரஹ்மான் அந்த நல்ல நசீபை எனக்கும் உங்களுக்கும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் நம் சந்ததிகள் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.